ரயில் கழிப்பறையில் டீ விற்கும் கேனை கழுவிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. ரயில் பயணம் என்பது வெறும் பயணம் மட்டுமல்ல, பலருக்கு மறக்க முடியாத நினைவுகளாக இடம்பெறுகின்றது. இந்த நிலையில் ரயிலின் கழிப்பறைக்குள் டீ விற்கும் கேனை கழுவும் விடியோ ஒன்று இணையத்தில் பரவி பயணிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இன்ஸ்டாகிராமில் ஆயூப் என்ற நபர் பகிர்ந்த வீடியோவில் டீ விற்பனையாளர் ஒருவர் ரயிலின் கழிவறைக்குள் நின்று அங்குள்ள குழாயில் வரும் தண்ணீரால் டீ கேனை கழுவுகிறார். இதன் தொடர்ச்சியாக பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டிலில் இருந்த டீயை கேனில் ஊற்றும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. இந்த காணொலி எட்டு கோடி பார்வையாளர்களை கடந்துள்ளது. மேலும் லட்சக்கணக்கானோர் கண்டனங்களை பகிர்ந்து பொது போக்குவரத்தில் விற்கப்படும் உணவின் சுகாதாரத்தன்மை குறித்து ரயில்வே துறைக்கு கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த காட்சிகள் எந்த ரயிலில் எப்போது எடுக்கப்பட்டது என்பது உறுதி செய்யப்படாத நிலையில் உண்மைத்தன்மை குறித்து இதுவரை எந்த விளக்கமும் ரயில்வே துறை அளிக்கவில்லை.